குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ராம்நாத் கோவிந்திற்கு ஓபிஎஸ் அணி ஆதரவு தெரிவித்துள்ளது. ஐக்கிய ஜனதா தளம், பிஜு ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் ராம்நாத்திற்கு ஆதரவு தெரிவித்த நிலையில் மக்களவையில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கும் அதிமுக அணிகளின் நிலைப்பாடு என்ன என்ற கேள்வி எழுந்தது. பாஜக கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பதாக அதிமுக அம்மா அணி நேற்று அறிவித்தது. இந்நிலையில் அதிமுகவின் மற்றொரு அணியான ஓபிஎஸ் அணி ராம்நாத் கோவிந்திற்கு தனது ஆதரவை இன்று தெரிவித்துள்ளது. தனது ஆதரவாளர்களுடன் இன்று நடத்திய ஆலோசனைக்கு பின்னர் பாஜக கூட்டணி வேட்பாளர் ராம்நாத் கோவிந்திற்கு ஆதரவு அளிப்பதை முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் முறைப்படி அறிவித்தார். பாஜக தலைவர் அமித்ஷா கேட்டுக்கொண்ட காரணத்தினாலேயே தனது அணி ஆதரவு அளிப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வம் அப்போது தெரிவித்தார்.
பொதுத்தொண்டில் ஈடுபாடோடு பணியாற்றுவருமான திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இந்திய குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து என்னிடம் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் ஆதரவு கேட்டது குறித்து தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அமித்ஷா அவர்களின் வேண்டுகோளை ஏற்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இந்திய குடியரசு தலைவர் தேர்தலில் போட்டியிடும் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை ஆதரிப்பதென அனைவராலும் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.